திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த பாண்டி மேலத்தெருவைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன் மகன் வெங்கடாச்சலம். இவர் பாண்டி கடை தெருவில் மளிகை கடை நடத்தி வருகிறார். மளிகை கடையில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்துள்ளது. இதனையடுத்து எடையூர் இன்ஸ்பெக்டர் ஆனந்த பத்மநாபன் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் மோகன்ராஜ், காவலர்கள் கலையரசன், சுரேஷ், ராஜேஷ், தனிப்பிரிவு காவலர்கள் மோகன்தாஸ், குற்றப்பிரிவு போலீசார் மோகன், திருமுருகன், ஆனந்தன் ஆகியோர் அடங்கிய போலீசார் மளிகை கடையை சுற்றி வளைத்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கடையில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலை விற்பனைக்காக வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனை பறிமுதல் செய்த போலீசார் வெங்கடாச்சலத்தின் வீட்டிலும் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இதில் மூட்டை மூட்டையாக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கு இருந்த சுமார் 4 லட்சம் மதிப்புள்ள சுமார் 546 கிலோ எடை கொண்ட குட்கா மற்றும் புகையிலை ஹான்ஸ் ஆகியவைகளை போலீசார் பறிமுதல் செய்து வெங்கடாச்சலம் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து திருத்துறைப்பூண்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.